கேப்டன்சியால் அலறிய ரசிகர்கள். சுப்மன் கில் செய்த தவறு. தோல்விக்கு முக்கிய காரணமே பிரின்ஸ் தான். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்துள்ளது. இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து ஐந்து சதங்களை விளாசிய போதும் இந்திய அணி தோல்வியை சந்தித்திருக்கின்றது. இங்கிலாந்து மண்ணில் இவ்வளவு சிறப்பாக விளையாடியும் இந்திய அணி அடைந்த தோல்விக்கு சுப்மன் கில் இரண்டு காரணங்களை கூறியிருக்கிறார். அதாவது கேட்சுகளை பிடிக்காமல் விட்டது மற்றும் கீழ்வரிசை வீரர்களின் பேட்டிங் பங்களிப்பு இல்லாதது ஆகியவையே காரணமாக கூறுகிறார். ஆனால் சுப்மன் கில் கண்களுக்கு தெரியாத ஏராளமான காரணங்கள் இந்திய அணியின் தோல்விக்கு முக்கிய பங்கு வகித்துள்ளது. அதாவது சுப்மன் கில் இரண்டு இன்னிங்ஸிலும் எடுத்த டிஆர்எஸ் முறையீட்டில் ஒன்றில் கூட வெற்றி பெறவில்லை. ipl போன்ற தொடர்களிலும் சுப்மன் கில் டிஆர்எஸ் முறையீட்டை வீணாக்குவதை வாடிக்கையாகவே வைத்திருக்கிறார். அதனை இந்திய அணியின் கேப்டனான போதும் தொடர்ந்தே வருகிறார். அதேபோல இந்திய அணி வீரர்களின் லைன் மற்றும் லென்த் ஆகியவை, அதாவது இங்கிலாந்து வீரர்களை ஒப்பிடும்போது இந்திய அணி பவுலர்கள் புல்லர் லென்த்தில் அதிக அளவில் பவுலிங் செய்யவில்லை. சிராஜ் பும்ராவின் பந்துகளில் தாக்கல் இருந்தாலும் அவர்களும் லென்த்தில் தவறு செய்ததாகவே பார்க்கப்படுகின்றது. ஒரு கேப்டனாக சுப்மன் கில் இதை சரி செய்திருக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் பிரசாந்த் கிருஷ்ணாவின் பவுலிங், அதாவது டெஸ்ட் cricket டில் ஒரே லைனில் மற்றும் லென்த்தில் கன்சிஸ்டன்சியுடன் வீச வேண்டும். ஒரு பந்தை குட் லென்த்திலும் இன்னொரு பந்தை யாக்கராகவும் இன்னொரு பந்தை புல்லர் லென்த்திலும் இன்னொரு பந்தை கொஞ்சம் வைடாகவும் வீசினால் பேட்ஸ்மேன்கள் எளிதாக அட்டாக் செய்வார்கள். இத்தனை டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய போதும் பிரசித் கிருஷ்ணாவை இந்திய அணி டெஸ்ட் cricket கன்சிஸ்டன்சிக்கு தயார் செய்யாதது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதேபோல ஷர்துல் தாக்கூரை பிளேயிங் லெவனில் சேர்த்ததே பவுலிங்கிற்காகத்தான். ஆனால் முதல் இன்னிங்ஸில் ஆறு ஓவர்களையும் இரண்டாவது இன்னிங்ஸில் பத்து ஓவர்களையும் மட்டுமே வீசியிருக்கிறார். இத்தனைக்கும் வெளிநாடுகளில் ஷர்துல் தாக்கூருக்கு நன்றாக பவுலிங் செய்ய தெரியும். அவரை போன்ற வீரர்கள் பவுலிங் செய்யவே கூடுதல் துல்லியத்துடன் பந்து வீசுவார்கள். ஒரு கேப்டனாக தனது வீரர்களின் திறமை குறித்து கொஞ்சமும் தெரியாமல் சுப்மன் கில் செயல்பட்டிருக்கிறார். இதனால் வரும் டெஸ்ட் போட்டிகளிலாவது இங்கிலாந்து மண்ணில் தயார் செய்யப்படும் பிளாட் பிட்சுகளில் எப்படி பவுலிங் செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை பவுலர்களுக்கு கொடுக்க சுப்மன் கில் தயாராக வேண்டும் என்று விமர்சனங்கள் எழுந்துள்ளன.